ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். லெவல்த்து டுவெல்த்து தமிழ் நியூ புக்கில் சிலபஸ் பேஸ் பண்ணி TNPSC கேட்கக்கூடிய பாடங்கள், நம்ம படிக்க வேண்டிய பாடங்கள் என்னென்ன அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இது எதுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டோட்டலாக லெவல்த்து டுவெல்த்து தமிழ் புக்கில் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டென்ட் இருக்குது அப்படின்னா வந்துட்டு அதில் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் மட்டும் தான் சிலபஸ் பேஸ் பண்ணி TNPSC கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ அப்போ என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு படிக்கிறது தான் வந்து ஒரு ப்ராப்பரான வேவாக இருக்கும். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து ஒரு லெவல்த்து டுவெல்த்தில் ஒரு பத்து கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா ஒம்பது கேள்வி வரைக்குமே வந்து கண்டிப்பாக இந்த பகுதிகளில் இருந்தால் கேள்வி வரும், சரிங்களா? எப்பயாவது ஒரு கேள்வி வந்து ஒரு ஒரு இடத்துல மாறி மாறி வந்து மேபி வரலாம், சரிங்களா? அது எப்படி அதுவும் சேர்த்து அடிக்கிறதுக்கு அப்படிங்கிறதும் நான் இந்த வீடியோ லாஸ்ட்லேயே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இது வந்து இதை மட்டும் படிங்க அப்படிங்கிறது இல்லை. ஃபஸ்ட்டு இதை நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னாலே மேக்ஸிமம் எல்லா கேள்வியும் வந்து உங்களால் அடிச்சிட முடியும். ஏதாவது ஒரு கேள்வி வேணால் மாறி இது பண்ணலாம். அதுக்கு வேணால் நீங்கள் வந்து டைம் இருந்துச்சு அப்படின்னா மற்ற ஏரியாஸை வந்து நீங்கள் ஓவராலாக கவர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை தெளிவாக படித்து முடிச்சுட்டு அடுத்ததுக்கு போங்க அப்படிங்கிறதா இந்த வீடியோனுடைய முக்கியமான நோக்கம், சரிங்களா? ஏன்னா டைம் வேஸ்ட் பண்ண முடியாது, இருக்கிற டைம் ரொம்ப கம்மியான டைம் தான் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே எது தேவையோ அதை ஃபஸ்ட்டு படிக்கணும், அதுக்காக தான், சரிங்களா? ரைட், ஃபஸ்ட்டு வந்து லெவல்த்துலேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ லெவல்த்தில் இதெல்லாம் சிலபஸ் பேஸ் பண்ணி TNPSC கேட்கக்கூடிய பகுதிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இலக்கணம் இதில் நம்ம வந்து தவிர்த்துறோம். ஏன்னா இலக்கணம் வந்து லெவல்த்து டுவெல்த்தில் ஜென்ரலாக நமக்கு கேட்கறது இல்லை. சிக்ஸ்லேருந்து டென்த் வரைக்கும் இலக்கணம் படித்து பார்த்தீங்க அப்படின்னாலே போதுமானது. லெவல்த்து டுவெல்த்தில் ஜென்ரலாக வந்து நமக்கு கேட்கறது இல்லை, சரிங்களா? மற்றபடி உரைநடை, இலக்கியம் இது மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உரைநடையில் பார்த்தீங்க அப்படின்னா ஐங்குறு நூறு ரெண்டாவது இயலில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து தேவை. அதே மாதிரி வந்து மூணாவது இயலில் பார்த்தீங்க அப்படின்னா காவடி சிந்து. ஸோ இதில் சென்னிக்குளம் அண்ணாமலையார் அண்ணாமலையார் வந்து நமக்கு வந்து சிலபஸில் வராரு. ஸோ காவடி சிந்து அது வந்து வருது. அதே மாதிரி குறுந்தொகை வந்து வருது. அதே மாதிரி புறநானூறு, வாடிவாசல். வாடிவாசல் சிலபஸில் எப்படி கவர் ஆகுது அப்படின்னா சீசு செல்லப்பா அப்படிங்கிற ஒரு சிலபஸில் வராரு. ஸோ அதனால வாடிவாசல் கவர் ஆகுது. ஸோ இதில் அந்த சீசு செல்லப்பா இருக்கார் இல்லையா, அவரை பற்றி தான் மெயினாக நீங்கள் வந்து படிக்கணும் அதில். நெக்ஸ்ட் திருக்குறள். ஸோ திரு திருக்குறள் எப்பயும் போல எல்லாருக்கும் தெரிஞ்சதான் திருக்குறள் சிலபஸில் வருது. அதுக்கு அடுத்தது நாலாவது இயலில் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு நீலகேசி ஐஞ்சிருங்காப்பியங்களில் நமக்கு வந்துடும். அதே மாதிரி புறநானூறு சிலபஸில் வந்துடுது. அதுக்கப்புறமேட்டுக்கு அஞ்சாவது இயலில் பிள்ளைக்கூடம். இது எப்படி வருது அப்படின்னா ரா மீனாட்சி அப்படிங்கிறது நமக்கு உரைநடையில் சிலபஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இது நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. நெக்ஸ்ட் நற்றிணை வந்து நமக்கு சிலபஸில் வந்துடுது. அதுக்கு அடுத்தது இதழாளர் பாரதி அப்படிங்கிறது ஐந்தாவது இயலில் இருக்கும். ஸோ இது வந்து பாரதியார் பற்றின டாபிக் வந்து இதுக்குள்ளே நமக்கு வந்து கவர் ஆகும். அதனால் அடுத்தது சீராபுராணம் ஆறாவது இயலில் வந்து நமக்கு சீராபுராணம், அகநானூறு, அதே மாதிரி திருக்குறள், இது மூணுமே வந்து நம்ம படிக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு அடுத்தது ஏழாவது இயலில் பார்த்தீங்கன்னா வந்து காலத்தை வென்ற கலை அப்படிங்கிறது. இதில் வந்து நமக்கு சிற்பக்கலையை பற்றியும் ஓவியக்கலையை பற்றியும் கலைகள் அப்படிங்கிற டாபிக் மெயினாக சிற்பக்கலையை பற்றி நமக்கு இந்த டாபிக் வரும், சரிங்களா? ஸோ இந்த பாடம் ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது குற்றால குறவஞ்சி, இது டேரெக்டாகவே வருது. அடுத்தது திருச்சாழலில் மாணிக்க வாசகர் வந்து நமக்கு சிலபஸில் வராரு. அதனால திருச்சாழல் வந்து பார்க்கணும். அதே மாதிரி எட்டாவது இயலில் பார்த்தீங்கன்னா புரட்சி கவி. ஸோ இதில் பாரதிதாசனுடைய அந்த ஒரு பாடல் தான் வந்து இருக்கும், சரிங்களா? அதனால் புரட்சி கவி வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பதிற்று பத்து. நெக்ஸ்ட் வந்து ஒன்பதாவது இயலில் சித்தர் உலகம். இது ரொம்ப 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 முக்கியம். சித்திர உலகம் அப்படின்னு ஒரு உரைநடை இருக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூ எடிஷன் புக் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து எட்டு இயல் தான் இருக்கும். அதில் இந்த சித்திர உலகம்லாம் வந்து ஸ்கிப் ஆயிருக்கும். ஆனால் அந்த சித்திர உலகத்துலேருந்து கேள்வி வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீலகேசியும் ஸ்கிப் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் இருந்து வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் நியூ எடிஷன் புக் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ஓல்டு எடிஷன் புக்கில் இந்த சித்திர உலகமும் நீலகேசியும் உங்களுக்கு மிஸ் ஆயிருக்கும். அதை வந்து மறக்காமல் நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. அதுலேருந்து கண்டிப்பாக இடம் பெற்றிருக்கும். நம்ம இப்போ காட்டியிருக்க பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த பத்து இயல் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பத்தொம்பது எடிஷன் புக்கோடைய பி இன்டெக்ஸ் பேஜ் தான் வச்சுருக்கேன், சரிங்களா? ஏன்னா அந்த மிஸ் ஆன பே பகுதிகளில் இருந்தும் கேள்விகள் வருகிறது. அதனால் அந்த நீங்கள் வச்சிருக்க புக்கில் எட்டு இயல் இருந்துச்சு அப்படின்னா இதில் பத்து இயல் இருக்குது அப்படின்னா இதை பேஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. இதில் மிஸ் ஆயிருக்க டாபிக் சேர்த்து வச்சு படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே, ஸோ சித்திர உலகம் ரொம்ப முக்கியம் ஒன்பதாவது இயல்ல. அதே மாதிரி வந்து காவியம், காவியம் அப்படிங்கிறதுல வந்து தருமு சிவராமன் அப்படிங்கிற அந்த அவர் வந்து நமக்கு உரைநடையில் ஒரு பகுதியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து அவர் வந்து இதில் கவர் ஆவார். நெக்ஸ்ட் வந்து தொலைந்து போனவர்களில் அப்துல் ரஹ்மான் டாப்பிக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவருடைய பாடல் தான் தொலைந்து போனவர்கள் அப்படின்னு ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் பத்தாவது இயல்ல மனோன்மணியம், அதே மாதிரி திருக்குறள். ஓகேங்களா? ஸோ இதுதான் நமக்கு சிலபஸ் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய பகுதிகள், அதே மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய பகுதிகள், சரிங்களா? ஸோ ஓகே, பார்த்தாச்சு. இது இல்லாமல் நம்ம என்ன எக்ஸ்ட்ரா படிக்கணும் அப்படின்னா வந்துட்டு அதுவும் சொல்லிடுறேன். புக்குக்கு பின்னாடி வந்து அறிஞர்கள் பற்றி நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அறிஞர்களில் யாரெல்லாம் சிலபஸில் கவர் ஆகுறாங்க அப்படின்னா வந்துட்டு இயல் ஒன்றில் மீனாட்சி சுந்தரனார் பற்றி இருக்குது. எல்லாமே புக்குக்கு பின்னாடி ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடி இருக்கும். இயல் ஒன்றில் மீனாட்சி சுந்தரனார், இயல் டூவில் ஆபிரகாம் பண்டிதர். ஸோ இவர் வந்து டேரெக்டாக பேர் இருக்காது, ஆனால் இசைக்கலையில் வருவார். அதே மாதிரி இயல் அஞ்சில் வந்து ஜியு போ போகிறாரு. இயல் ஏழில் வந்து சங்கரதாஸ் சுவாமிகள், இவர் நாடக கலையில் கவர் ஆவார். அதே மாதிரி இயல் ஒன்பதில் வள்ளலார், அதே மாதிரி இயல் பத்தில் வந்து திருவிக்கா, சரிங்களா? ஸோ இவங்க எல்லாருமே வந்து மெயினாக கண்டிப்பாக படிக்கணும். இது இல்லாமல் என்ன படிக்கணும்? இதெல்லாம் படிச்சாச்சு, நான் சிலபஸ் பேஸ் பண்ணி மார்க் பண்ணியிருக்கிறதெல்லாம் படிச்சாச்சு. இதில் இது இல்லாமல் என்ன படிக்கணும் அப்படின்னா புக்குக்கு பின்னாடி ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ஆங்கில சொல், தமிழ் சொல் அது கொடுத்துருப்பாங்க, அது கண்டிப்பாக படிக்கணும். அதே மாதிரி அடைமொழி, இந்த தலைப்புகள் இந்த இவங்கெல்லாம் இருக்காங்களே, இவங்க இல்லாமல் புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிஞர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய அடைமொழி, அதே மாதிரி நூல் நூலாசிரியர், இதெல்லாம் புக்குக்கு பின்னாடி நூல் நூலாசிரியர் கொடுத்துருப்பாங்க, அது கண்டிப்பாக வந்து படிச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த சிலபஸில் இல்லாமல் ஜென்ரலாகவே அந்த சாகித்ய அகாடமி வாங்கின அந்த அவங்கள பற்றி வந்து கொடுத்துருப்பாங்க. இல்லைனா ஜென்ரலாகவே நூல் நூலாசிரியர் வந்து சிலபஸில் இல்லாத பகுதிகளிலுமே ஜென்ரலாக நூல் நூலாசிரியர் மட்டும் யார் என்னென்ன நூல்லாம் எழுதியிருக்காங்க, சிறுகதைனா அவங்க யார் யாரோட சிறுகதை, இதெல்லாம் வந்து புக்குக்கு பின்னாடி ஒவ்வொரு இடத்துலையும், அதாவது ஒவ்வொரு பாடத்துக்கு அப்போ லாஸ்ட்லேயோ துணை பாடத்துக்கு லாஸ்ட்லேயோ வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஒரு பாக்ஸ் கட்டி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த நூல் நூலாசிரியர், துணை சிறுகதை சிறுகதை ஆசிரியர், அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது அடைமொழி இருக்கா, புனைப்பெயர் இருக்கா அப்படின்னா அது வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுலேருந்து கேள்வி கேட்பாங்க, சரிங்களா? இந்த பகுதிகள் மட்டும் எக்ஸ்ட்ரா இப்போ நான் சொன்ன தலைப்புகள் இல்லாமல் மீதி இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த மூணு தலைப்புகள், ஆங்கில சொல் அப்படிங்கிறது எல்லா பாடத்துக்கு பின்னாடி இருக்கும், அதை விட்டுருங்க. மீதி இருக்கக்கூடிய ஏரியாஸ்க்கு வந்துட்டு இந்த ரெண்டு இது, சரிங்களா? அடைமொழி அப்படின்னா நூல் நூலாசிரியர் இருக்காங்க இல்லையா, ஆசிரியர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அடை அடைமொழியாக இருக்கலாம், அல்லது வந்துட்டு நூலுடைய அடைமொழியாக இருக்கலாம். அந்த மாதிரி அடைமொழி புனைப்பெயர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி அது எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. பின்னாடி அறிஞர்கள் இருக்கும் இருப்பாங்க இல்லையா, அவங்களோடதும் இருந்தாலும் பார்த்து வச்சுக்கோங்க. நூல் நூலாசிரியர் எங்கே நூல் நூலாசிரியர் வந்தாலும் சிறுகதை சிறுகதை ஆசிரியர் வந்தாலுமே அதுவும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த தலைப்பு சிலபஸில் வரலனாலும் கண்டிப்பாக இந்த ரெண்டு தலைப்பு பார்த்து வச்சுக்கோங்க, சரியா? இது லெவல்த்தை பொறுத்த வரைக்கும். அடுத்து டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஸோ இது வந்து நமக்கு ஃபஸ்ட்டு தலைப்பு இளந்தளிரே அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் சிற்பி பாலசுப்ரமணியத்தை பற்றி சிற்பி வந்து நமக்கு சிலபஸில் வருவார், அது ஒரு அது வந்து நம்ம படிக்கணும். நெக்ஸ்ட் தம்பி நெல்லையப்பருக்கு கடிதம் அப்படின்னு இருக்கும். இது பாரதியாரை பற்றின விஷயங்கள் அதுக்குள்ளே வந்து வரும். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது இயலில் வந்து நெடுநல் வாடை, ஸோ இது வந்து நமக்கு சிலபஸில் வருது. மூணாவது இயலில் வந்து கம்பராமாயணம் படிக்கணும், அதுலேயே வந்து திருக்குறளும் இருக்கும், திருக்குறள் எல்லாமே படிக்க தான் செய்யணும். அடுத்தது நாலாவது இயலில் வந்துட்டு பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள், இதில் என்ன ஏன் படிக்கணும் அப்படின்னா உவேசாவுடைய பாடம் தான் இந்த பாடம், சரிங்களா? ஸோ உவேசாவை பற்றியும் படிக்கணும். இந்த பழைய பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படிங்கிறதுல அங்கங்கே கொஞ்சம் பாக்ஸ் இருக்கும், சரிங்களா? அந்த பாக்ஸை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் வெற்றி பெற அப்படிங்கிறது இது வந்து சுரதாவுடைய ஒரு பாடலாக இருக்கும், சரிங்களா? அது வந்து கண்டிப்பாக பார்க்கணும். நெக்ஸ்ட் இடையீடு, இது வந்து சி மணியோடது, இது சிலபஸில் வருது.
அதே மாதிரி புறநானூறு. எதுக்கு இந்த ப்ராக்கெட்டில் இதெல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஸோ எதனால் இந்த பாடத்தை படிக்கிறோம், எதனால் நமக்கு இது படிக்க வேண்டியது இருக்குது, எப்படி சிலபஸில் வருதுங்கிறது உங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ அதனால தான் இது மாதிரி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் அஞ்சாவது இல்லை தெய்வமணி மாலை. ஸோ ராமலிங்க அடிகள் பற்றி இதில் வந்து நமக்கு கவர் ஆகும். அதே மாதிரி வந்துட்டு தேவாரம். ஸோ தேவாரம் பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் எழுது எழுதின தேவாரம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நமக்கு அகநானூறு சிலபஸில் வருது. நெக்ஸ்ட்டு ஆறாவது இயலில் வந்து திரைமொழி, இந்த திரைப்பட கலை அப்படின்னு டாபிக் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து இங்கே உங்களுக்கு கவர் ஆகும். அதே மாதிரி சிலப்பதிகாரம் வரும். அதே மாதிரி காப்பி இலக்கணம். காப்பி இலக்கணம் வந்து இலக்கணம் நம்ம வந்து படிக்க தேவையில்லை. பட் ஆனால் இந்த பாடத்துக்குள்ளே நூல் நூலாசிரியர் மாதிரி வந்து பின்னாடி புக்குக்கு பின்னாடி வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ அது மட்டும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. புக்குக்குள்ளேயே வந்து சில இடத்துல இலக்கண நூல் பற்றி கொடுத்துருப்பாங்க. புக்குக்கு பின்னாடி ஒரு பாக்ஸ் கட்டி வந்து நமக்கு வந்துட்டு நூல் நூலாசிரியர் மாதிரி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அது வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்காக மட்டும்தான் இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி திருக்குறள் வருது. ஏழாவது இயலில் வந்துட்டு தேயிலை தோட்ட தோட்டப்பாட்டு அப்படிங்கிறது நாட்டுப்புற பாட்டுன்னு சிலபஸில் இருக்குது. அதை பேஸ் பண்ணி படிக்க வேண்டியது இருக்குது. அதே மாதிரி புறநானூறு. அதுக்கடுத்தது ரச்சன்ய யாத்ரிகம், இதில் எச் ஏ கிருட்டிணர் வந்து சிலபஸில் கவர் ஆகிறாரு. அதுக்கடுத்தது சிறுபாணாற்றுப்படை, திருக்குறள், சரிங்களா? இதுதான் வந்து நமக்கு டுவெல்த்தில் படிக்க வேண்டிய பகுதிகள் அப்படிங்கிறத இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது இல்லாமல் பின்னாடி அறிஞர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு அறிஞர் தான் நமக்கு டுவெல்த்தில் படிக்க வேண்டியது இருக்குது. ஒன்று பரிதமாட் கலைஞர், ரெண்டாவது மறைமலை அடிகள். இந்த ரெண்டு அறிஞர்கள் மெயினாக நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இது இல்லாமல் படிக்க வேண்டியது ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஆங்கில சொல், புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆங்கில சொல். அதே மாதிரி இப்போ நான் மார்க் பண்ணி உங்களுக்கு சொ சொன்னேன் இல்லையா, இது இல்லாமல் ஜென்ரலாகவுமே புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிஞர்களாக இருக்கலாம். அதே மாதிரி இது இல்லாமல் வரக்கூடிய மற்ற செயலாக இருக்கலாம். அதே மாதிரி வந்து மற்ற உரைநடையாக இருக்கலாம். இது எல்லாத்துலேயுமே இந்த அடைமொழி இருக்கு இல்லையா, எங்கேயாவது அவங்களுடைய புனைப்பெயரோ அடைமொழியோ நூலுடைய இது அடைமொழியோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது படிச்சுக்கோங்க. அதே மாதிரி நூல் நூல் ஆசிரியர் படிச்சுக்கோங்க. இது எதுக்கு படிக்கணும் அப்படின்னா, இப்போ ஜென்ரலாக செய்யுள் உரைநடைங்கிறத சிலபஸில் கொடுத்துருக்காங்க, அதை பேஸ் பண்ணி பேஸ் பண்ணி நம்ம படிக்கிறோம். அது இல்லாமமே நமக்கு சிறுகதை சிறுகதை ஆசிரியர்னே ஒரு சிலபஸ் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி நூல் நூல் ஆசிரியர்னு ஒரு சிலபஸ் இருக்குது. அடைமொழியால் குறிக்கப்படும் நூல், அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்னு ஒரு சிலபஸ் இருக்குது. அதை பேஸ் பண்ணி ஜென்ரலாக வந்து நமக்கு கேள்விகள் இடம்பெறுகிறது, சரிங்களா? அதனால தான் மெயினாக நீங்கள் இதை படிச்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி இது இல்லாமல் படிக்கிறது வந்து இது இல்லாமல் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஜென்ரலாகவே வந்து இந்த லெவல்த்தில் இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கலாம், டுவெல்த்தில் இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கலாம், ஜென்ரலாகவே அது என்ன, ஒவ்வொரு உரைநடையும் எதை பற்றினது, யாரை பற்றினது, யார் எழுதியிருக்கா, துணை சிறுகதைனா அது சிறு துணைப்பாடம்னா அது யார் எழுதியிருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னா ஒரு சில டைம் வந்து ஒரு மாதிரி கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த செவ்வி அப்படிங்கிற பாடத்தில் வந்து நமக்கு நர்த்தகி நடராஜன் பற்றி ஒரு கேள்வி இருக்கும், சரிங்களா? நர்த்தகி நடராஜன் பற்றி அதில் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஆனால் கேள்வி ஒரு ஒரே ஒரு டைம் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஸோ இந்த அதாவது நடனக்கலையுடன் தொடர்புடைய திருநங்கை யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஜஸ்ட் அந்த பாடம் யாரை பற்றினது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கூட அந்த கேள்வியை உங்களால் அடிச்சிருக்க முடியும். அதுக்கு நீங்கள் டீப்பாக படிச்சிருக்கணும்னு அவசியமே இல்லை, சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு பாடமே வந்து எதை பற்றினது அப்படிங்கிற அந்த பேசிக்காக வச்சு அதை பார்த்து வச்சுக்கோங்க. மற்றபடி இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா லெவல்த்து டுவெல்த்தில், ஸோ நான் மார்க் பண்ணியிருக்க பகுதிகள் தெளிவாக படிங்க, போதுமானது. அதே மாதிரி புக்குக்கு பின்னாடி என்ன படிக்கணும், அதாவது புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிஞர்கள் என்ன படிக்கணும், அது இல்லாமல் என்ன படிக்கணுங்கிறத சொல்லிட்டேன், சரிங்களா? ஸோ இது இல்லாமல் நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்கணும்னா கண்டிப்பாக படிச்சுக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு இப்போ நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இதை தெளிவாக படித்து முடிச்சுட்டு உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் மற்றதெல்லாம் படிச்சிட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய விஷயங்கள் மற்ற பாடங்களும் கூட நீங்கள் வந்து படிச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டு இதை தெளிவாக படித்து முடிச்சிருங்க, தெளிவாயிருங்க, அதுக்கப்புறம் மற்றது படிங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான்.
Eleventh டுவெல்த்தில் சிலபஸ் பேஸ் பண்ணியும் சரி, அதே மாதிரி TNPSCல கேட்குற விதமும் சரி, சரிங்களா? எப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு என்னென்ன தலைப்பு படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ இதை ஃபஸ்ட்டு தெளிவாக படிங்க. இதை தெளிவாக படிச்சிங்கனாலே மேக்ஸிமம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பத்துக்கு ஒம்பது கேள்வி வரைக்கும் கட்டாயமாக அடிச்சிட முடியும். பத்துக்கு பத்து கூட அடிக்க முடியும். ஏதாவது ஒரு டைம் எதை வேறு ஏதாவது ஏரியாலேருந்து ஒரு டைம் ஒரு கொஷின் மட்டும் மாற்றி கேட்டலாம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.